ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி இருக்கு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். ஆண்டவர் தர்ற அழைப்பை அலட்சியம் பண்ணிடாதீங்க. கல்லூரி படித்து கொண்டிருக்கலாம், பள்ளிக்கூடம் படித்து கொண்டிருக்கலாம், வேலை செய்து கொண்டிருக்கலாம், வியாபாரம் செய்து கொண்டிருக்கலாம், தொழில் நடத்தலாம், பெரிய முதலாளியாக இருக்கலாம், மேனேஜராக இருக்கலாம், பரவாயில்ல. ஆண்டவர் அழைத்தால் வேலை செய்து கொண்டே ஊழியம் செய்யலாம், முழு நேரமாக ஊழியம் செய்யலாம். அழைப்பை அலட்சியம் பண்ணிடாதீங்க. ஹல்லேலூயா. ஊருக்கு ஒன்றும் வம்சத்து ரெண்டுமா ஆண்டவர் அழைப்பார். அழைப்பை அலட்சியம் பண்ணிவிடக்கூடாது. அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். சாக்கு போக்கு சொல்லக்கூடாது. என்னால் முடியாது, I'm not able சொல்லக்கூடாது. எரேமியா அப்படி தான் சொன்னார், நான் சிறுவன், பேச அறியாதவன். ஆண்டவர் அப்படி சொல்லாதுன்னு சொல்லி பெரிய தீர்க்கதரிசி ஏமாற்றினார். கனடாவில் வின்னிபெக் என்கிற ஒரு திருச்சபையில் பிரசங்கித்து விட்டு பகத்சிங் என்ற தெய்வ மனிதர் ஆலயத்திற்கு வெளியே வருகிறார். ஒருவர் அவரை பார்த்து கேட்டார், நீர் ஏன் இந்தியாவுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க போகக்கூடாது, இறை அன்பை அறிவிக்க போகக்கூடாது என்று கடினமாய் கேட்டார். அவர் சொன்னார், இல்லை, நான் மோசேயை மாதிரி நான் திக்குவாயன், என்னால் முடியாதுன்னார். 2 ஆண்டுகள் கடுமையான போராட்டம். அந்த 2 ஆண்டின் முடிவிலே வாழ்வை அர்ப்பணித்தார். உலக நாடுகளுக்கு பயன்பட்டார். இந்தியாவிலே அவர் மூலமாய் பெரிய சுவிசேஷ பிரபல்யம் உண்டாயிற்று. அநேகர் உண்மையான ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் மோசே அழைத்த போது மோசே அப்படித்தான் சொன்னார், எனக்கு பேச தெரியாது, திக்கு நாய், திக்கு நாவு, மந்த நாவுனார். சூழ்நிலைமை சொல்லாதீங்க. ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியங்களை அவர் தெரிந்து கொண்டார். உள்ளவர்களை அதமாக்க இல்லாதவர்களை தெரிந்து கொண்டார். ஒரு தனிநபர் சுவிசேஷம் சொன்னதுதான் லட்சங்களுக்கு பயன்பட்ட பில்லி கிரகமாய் மாறிற்று. ஒரு தனிநபர் அழைத்து கொண்டு போய் ஒரு சகோதரியுடைய ஒரு பிரசங்கம் தான் இந்த பெனிகினை ஒரு பெரிய ஊழியக்காரராக மாற்றிட்டு, கேத்ரின் குல்மன் என்கிற ஒரு சகோதரியுடைய ஒரு பிரசங்கம் ஒரு வாழ்வை மாற்றிட்டு. ஆமென். அழைப்பை சட்டை பண்ணாதுங்க. 18 வயசுல கர்த்தர் அழைத்தார். முழு நேரமாக வாழ்க்கையை ஒப்பு கொடுத்தேன். தமிழ் மீடியம் வெறும் +2 படித்திருந்தேன், அவ்வளோதான். என்னுடைய பேசிக் பேசிக் தியாலஜி 88ல 90 சென்னையிலே ஒரு சர்டிஃபிகேட் தியாலஜி. ஆனால் பின்னாட்டில் கர்த்தர் பயன்படுத்தினார். வேதாகம கல்லூரி முடித்து 35 ஆண்டுகள் இந்தியாவில் அநேக மாநிலங்கள், உலகத்தில் கிட்டத்தட்ட 17 நாடுகளில் 16-17 நாடுகளில் கால் வைக்க கர்த்தர் உதவி செய்தார். அழைப்பு சாதாரணமானதல்ல. கர்த்தர் உங்களை அழைத்தால் ஆமென், கர்த்தருக்காக சிறுவர் ஊழியமா, வாலிபர் ஊழியமா, என்ன ஊழியம், ஏழைகளுக்கு உதவி செய்கிறதா செய்யுங்க. ஆமென். கர்த்தர் அழைத்திருக்கிறார். ஆமென். என்னை பின்பற்று நான் மனுஷனை பிடிக்கிறேன்னா மாற்றுவேன். நான் படிப்பறியாதவன், பேதைமை உள்ளவன். ஒரு பிரசங்கத்தில் 3000 பேர், ஒரு பிரசங்கத்தில் 5000 பேர். அழைப்புக்கு அர்ப்பணியுங்கள், உங்களை கர்த்தர் பயன்படுத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, அழைப்பை அசட்டை பண்ணாமல் சார்ந்து வாழ உதவி செய்யும். இந்த வார்த்தையை கேட்கிற சிலர் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பார்களாக. ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day. நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. ஆமென்.